என்னோட பேர் கிரிஜா. எனக்கு இப்போது 21 வயசாகுது. நான் காலேஜில் பிகாம் படிப்பை முடிச்சுட்டு வீட்டில் இருந்தேன். என்னோட அப்பாவோட பேர் சுரேஷ், அம்மாவோட பேர் லக்ஷ்மி. என்னோட அப்பா எனக்கு 10 வயசாக இருக்கப்ப உடம்பு சரியில்லாமல் இறந்து போயிட்டாரு. அம்மாவும் பெருசாக படிக்கலை, தையல் தொழிலை மட்டும் கற்று வச்சுருந்தாங்க. அப்பா இருந்த வரைக்கும் அம்மா வேலைக்கு போகலை, வீட்டில் தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ எங்களுக்கு வருமானம் வேணும், அதனால அம்மா ஒரு கார்மெண்ட்ஸுக்கு வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. அதில் கிடைச்ச காசை வச்சு என்னோட காலேஜ் வரைக்கும் என்ன படிக்க வச்சாங்க. என்னோட அப்பாவுக்கு உயிர் நண்பர்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார். அவரோட பேர் பெரியசாமி. அவர்கிட்ட தான் அப்பா எந்த உதவியாக இருந்தாலுமே கேட்பாரு. அப்பா போனதுக்கு அப்புறமா அம்மாவும் அவர்கிட்ட தான் கொஞ்சம் கடன் வாங்கி என்னோட காலேஜ் செலவுகளை பார்த்துக்கிட்டாங்க. இப்படியே போகிறப்ப தான் ஒரு நாள் பெரியசாமி அங்கிள் என்னோட வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, லக்ஷ்மி, நான் உன்னோட கணவரோட ஃப்ரெண்டு, அதனால தான் உனக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணேன். ஆனால் 2 வருஷம் ஆகியும் நீ வட்டியை கூட ஒழுங்காக கட்டவே இல்லை. இதுக்கு மேலே என்னால் பொறுத்துக்கவே முடியாது. இந்த வீட்டை விற்று என்னோட கடனை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே என்னோட அம்மா என்ன செய்யறதுன்னு தெரியாமல் கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தாங்க. ரூம்குள்ளே இருந்தேன்னா அம்மா அழுகிற சத்தம் கேட்டு வெளியே வந்து பார்க்குறப்போ பெரியசாமி அங்கிள் என்னோட அம்மா கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. நான் வந்ததுக்கப்புறமா அவர் என்னை உத்து பார்க்க ஆரம்பித்தார். எப்பயுமே வீட்டுக்கு வந்தால் என்னை ஒரு மாதிரி தான் அவர் பார்ப்பாரு. கிச்சனுக்கு போய் அவருக்கு டீ போட்டுட்டு வந்து கொடுத்து அவரை நல்லா விசாரிக்கவும் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா அவர்கிட்ட நான், மாமா எங்களுக்கு ஒரு மாதம் மட்டும் அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு பெரியசாமி மாமா என்ன சொன்னாருன்னா, 2 வருஷமாக முடியாததை இந்த ஒரு மாசத்துல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு நான் அவர்கிட்ட சொன்னேன், இல்லை மாமா ப்ளீஸ் ஒரு மாதம் மட்டும் எங்களுக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் ரொம்ப கெஞ்சி கேட்டதுனால சரி ஒரு மாதம் மட்டும்தான் டைம் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு அவர் வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறமா நான் என்னோட அம்மாவை பக்கத்தில் உட்காந்து, அம்மா கவலைப்படாதீங்க, சீக்கிரமாகவே எனக்கு வேலை கிடைச்சிரும், எல்லாமே சரியாகிரும்னு சொல்லி என்னோட அம்மாவை சமாதானப்படுத்தினேன். அதுக்கு அடுத்த நாள் அம்மா எப்பயும் போல் வீட்டில் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கார்மெண்ட்ஸுக்கு வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. வேலை முடிச்சுட்டு ஈவினிங் வீட்டுக்கு வர்றப்போ பெரியசாமி அங்கிள் எங்கள் வீட்டுக்கு வந்து பேசினதையெல்லாம் நினச்சிக்கிட்டு என்னோட அம்மா அதே யோசனையில் நடந்து வந்திருக்காங்க. என்னோட அம்மாவுக்கு ப்ரெஷர் அதிகமாகி ரோட்டில் நடந்து வரும்போதே ஒரு இடத்துல மயங்கி விழுந்திருக்காங்க.
அம்மா மயங்கி ரோட்ல கிடந்தப்போ அந்த வழியாக போன ஒரு நபர் என்னோட அம்மாவை மீட்டு ஆட்டோவில் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தார். வீட்டுக்கு வர்றப்போ என்னோட அம்மா மயங்கின நிலையிலே தான் இருந்தாங்க. அந்த நபரோட பேர் திவாகர். அவர் என்னோட அம்மாவை கூட்டிகிட்டு வர்றப்போ அவங்க மயக்கமாக இருந்தாங்க. அதனால அவர் என்ன சொன்னாருன்னா, அவங்களோட ரூம் எங்கன்னு சொல்லி சொல்லுங்க, அவங்கள நான் ரூமில் கொண்டு போய் விட்டுடுறேன், அவங்களால நிற்க கூட முடியாது, உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதை கேட்டேன்னா, இல்லை பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லைங்க, இவ்வளோ தூரம் உதவி செஞ்சுட்டேன், இதை கூட செய்ய மாட்டேனான்னு சொல்லி கேட்டார். அப்போ நான் என்னோட அம்மாவோட ரூமை அவர்கிட்ட காட்டினேன். நேராக அவரும் என்னோட அம்மாவை கூட்டிக்கிட்டு அந்த ரூமுக்கு போனார். சரி, அம்மாவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக நானும் அவங்க பின்னாடியே போனேன். அப்போ தான் அந்த நபர் என்னோட அம்மாவை கட்டிலில் படுக்க வச்சு என்னோட அம்மாவை தப்பாக தொடுற மாதிரி எனக்கு தோணுச்சு. இதை பார்த்த அடுத்த செகண்டே எனக்கு கோபம் அதிகமாக வந்துச்சு. வேகமாக ரூம்குள்ளே போயிட்டு திவாகரை இழுத்து பிடிச்சி கீழே தள்ளிவிட்டேன். நான் தள்ளிவிட்ட வேகத்தில் திவாகர் கீழே விழுந்துட்டான். அடுத்த நிமிஷமே என்னால் கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அவனை திட்டவும் செஞ்சேன். எங்கள் வீட்டுக்கே வந்து என்னோட அம்மா கிட்ட இப்படி தப்பாக நடந்துக்கிறதுக்கு உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், இனிமே ஒரு நிமிஷம் கூட நீ என்னோட வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியே போ அப்படின்னு சொல்லி நான் கத்திக்கிட்டு இருந்தேன். நான் கத்துற சத்தத்தை கேட்ட என்னோட அம்மா மயக்கத்துலேருந்து எழும்பி, அவரை திட்டாத, அவர் ரொம்ப நல்லவர், இந்த தம்பி மட்டும் சரியான நேரத்துக்கு வரல அப்படின்னா என்ன இன்னைக்கு நீ உயிரோடவே பார்த்துருக்க முடியாது, அந்த ரோட்ல ஆள் நடமாட்டமே இல்லை, விழுந்து கிடந்து எத்தனை மணி நேரமாக கிடந்திருப்பேன்னு தெரியாது, இந்த காலத்தில் மற்றவங்களை பற்றி யார் கவலைப்படுறது அப்படின்னு சொல்லி என்னோட அம்மா சொன்னாங்க. இதை கேட்டதும் என்னோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி ஒன்று விடாமல் என்னோட அம்மா சொன்னாங்க. நான் வந்துட்டு இருக்கும்போது ரோட்டில் மயங்கி விழுந்துட்டேன், இந்த தம்பி தான் என்னை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு உதவி செஞ்சார் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே சொன்னாங்க. நமக்கு உதவி செஞ்சவங்களை நீ இப்படி தான் நடத்துவியா, உடனே அவர்கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல்லி என்னோட அம்மா சொன்னாங்க. அம்மா சொன்னதை கேட்டு நானும் திவாகர் கிட்ட மன்னிப்பு கேட்டேன். அவரும் பரவாயில்ல விடுங்க, இதை பற்றி நான் பெருசாக எடுத்துக்கல அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த சம்பவத்துக்கு அப்புறமா என்னோட அம்மாவும் நானும் திவாகர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லி நம்ப ஆரம்பித்தோம். இப்படியே நாட்கள் போக ஆரம்பிச்சது. 15 நாள் கழிச்சு பெரியசாமி திரும்பவும் எங்களோட வீட்டுக்கு வந்து ஒரு நோட்டீஸை கொடுத்தாரு. இதை பொடிங்க, இன்னும் 15 நாளில் இந்த வீட்டை விட்டு நீங்கள் கிளம்பணும்னு சொல்லி சொன்னார். இனிமே நீங்கள் இங்கே தங்கணும் அப்படின்னா என்னோட பணத்தை வட்டியும் முதலுமா நீங்கள் கொடுக்கணும், இல்லைன்னா இந்த வீட்டை காலி பண்ணுறதை தவிர உங்களுக்கு வேற வழியே இல்லைன்னு சொல்லி சொன்னார். இதை கேட்டதுமே என்னோட அம்மா, அண்ணா எங்களோட சூழ்நிலை சரியில்லை, கொஞ்சமாவது இறக்கம் காட்டுங்க, இந்த வயசு பொண்ணை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ரொம்பவே கெஞ்சி அழுதாங்க.
ஆனால் என்னோட அம்மாவோட அழுகையும் எங்களோட கஷ்டத்தையும் அவர் புரிஞ்சுக்கவே இல்லை. அதுக்கு பெரியசாமி மாமா என்ன சொன்னாருன்னா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா, நீங்கள் ஒரு மாதம் டைம் கேட்டீங்க, நீங்கள் கேட்ட மாதிரி நான் டைம் கொடுத்துட்டேன், நீங்கள் கொடுத்த வாக்க நீங்கள் காப்பாற்ற மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கு என்னோட அம்மா கண்ணீரோட நின்றுட்டு இருந்தாங்க. யோசிச்சு சொல்லுங்க, 15 நாளில் பணத்தை கொடுக்கணும், இல்லைன்னா இங்கிருந்து வீட்டை காலி பண்ணணும் அப்படின்னு அவர் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. பெரியசாமி மாமா என்னோட அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கப்போ ஒரு நபர் வீட்டுக்குள்ள வந்தாரு. அவர் வேற யாரும் இல்லை, என்னோட அம்மாவை காப்பாத்தின திவாகர் தான். அவர் வந்ததுமே சொன்னாரு, யாரும் இந்த வீட்டில் இருந்து வெளியே போக தேவையில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தாரு. இதை கேட்ட பெரியசாமி திரும்பி பார்த்தப்போ அங்க திவாகர் நின்றுட்டு இருந்தாரு. திவாகர் அது கூடவே அடுத்து சொன்ன விஷயம் பெரியசாமி மாமாவுக்கு இன்னுமுமே அதிர்ச்சியா இருந்துச்சு. நான் கிரிஜாவை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி திவாகர் சொன்னாரு. உடனே பெரியசாமி என்ன சொன்னாருன்னா, இவளுகளோட நீலி கண்ணீருக்கு நீ மயங்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கு திவாகர், மாமா இவங்க என்னோட வருங்கால மனைவியும் மாமியாரும், இவங்களை நான் வீட்டை விட்டு வெளியே போக அனுமதிக்க மாட்டேன். நீங்க என்ன அடிக்கடி சொல்லுவீங்க நான் தான் உங்களுக்கு எல்லாமேன்னு சொல்லி, நான் உங்களோட ஒரே மருமகன், நீங்க இப்படியெல்லாம் நடந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி திவாகர் சொன்னாரு. உடனே பெரியசாமி அந்த பத்திரத்தை கிழிச்சு போட்டுட்டு கோபமா அங்கிருந்து போயிட்டாரு. உடனே திவாகர், நீங்க எதுவும் தப்பா நினைக்க வேணாம், எனக்கு கிரிஜாவை கல்யாணம் பண்ணிக்க ஆசைதான், அதனால தான் அப்படி சொன்னேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கிரிஜாவை கல்யாணம் பண்ணி வைங்க, இல்லைன்னா வேற மாப்பிள்ளை பார்த்திருந்தாலும் அவனுக்கே கல்யாணம் பண்ணி வைங்க, நான் எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொல்லி சொன்னாரு. இனிமே யாரும் இந்த வீட்டை விட்டு உங்களை வெளியே போக சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட என்னோட அம்மா, இந்த காலத்துல இப்படி ஒரு பையனா, வரதட்சணை கூட வாங்காம தன்னோட மகளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, அதனால நான் உங்களுக்கே கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கும் அந்த நேரத்துல என்ன சொல்றது அப்படின்னே தெரியல. எங்களோட கஷ்டத்தை பார்த்து எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லை. ஆனா திவாகர் அந்த இடத்துல நின்னாரு. அதனால என்னோட மனசுலையும் அவருக்கு ஒரு நல்ல இடம் இருந்துச்சு. இதுக்கப்புறமா என்னோட அம்மா திவாகருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே செஞ்சாங்க. இந்த சம்பவம் நடந்த ஒரு மாசத்துக்கு அப்புறமா எங்களோட நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. திவாகர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல பெரியசாமி மாமாவுக்கு சுத்தமா விருப்பமே இல்லை. இப்படியே நாட்கள் ஓட ஆரம்பிச்சிச்சு. நிச்சயம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் திவாகர் கூட பழக ஆரம்பிச்சேன். எப்படியும் கல்யாணம் பண்ணிக்க போறவர் தானே, என்னோட வருங்கால கணவர் இவர் தானேன்னு சொல்லி அவர் கூப்பிடக்கூடிய இடத்துக்கெல்லாம் போக ஆரம்பிச்சேன். அடிக்கடி ரெண்டு பேரும் சினிமா, பீச்சுன்னு சொல்லி சுத்தவும் ஆரம்பித்தோம். ஒரு நாள் அப்படிதான் திவாகர் என்னை அவரோட பங்களாவுக்கு கூட்டிட்டு போனாரு. அங்கே உட்காந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தோம்.
எனக்கு இது எல்லாமே புதுசாக இருந்துச்சு. அப்போ திவாகர் என்ன சொன்னாருன்னா, நான் எதுக்கு உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்னு பயந்துராத, நமக்கு தான் கல்யாணம் நிச்சயம் ஆகிருச்சு அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஆசை வார்த்தையெல்லாம் பேசினாரு. அதுக்கப்புறமா நம்ம எப்படியும் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒன்றா தான் இருக்க போகிறோம், இப்போ எனக்கு உன் கூட தனிமையில் இருக்கணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லி என்கிட்ட பேச ஆரம்பிச்சாரு. ஒரு கட்டத்தில் அவரோட பேச்சுக்கு மயங்கி நானும் அவரோட ஆசைக்கு சரின்னு சொல்லி சொன்னேன். இதுக்கப்புறமா அந்த பங்களாவிலேயே நானும் திவாகரும் தனிமையில் இருந்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் தனிமையில் இருக்கிறத எனக்கு தெரியாமல் திவாகர் அவனோட செல்ஃபோனில் வீடியோவாக எடுத்து வச்சிருக்கான். இதுக்கப்புறமா சில மாசங்கள் அப்படியே ஓடிச்சு. என்னோட அம்மா என்கிட்ட வந்து கேட்டாங்க, உனக்கும் திவாகருக்கும் நிச்சயம் ஆகி 3 மாதம் ஆகிருச்சு, கல்யாணம் பண்ணலையான்னு சொல்லி எல்லாருமே என்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலான்னு சொல்லி நீ திவாகர்கிட்ட கேளுன்னு சொல்லி சொன்னாங்க. நானும் என்னோட அம்மா கிட்ட சரிம்மா, நான் கண்டிப்பாக அவர்கிட்ட கேட்டுட்டு உன்கிட்ட சொல்கிறேன்னு சொல்லி சொன்னேன். என்னோட அம்மா சொன்ன விஷயத்த திவாகர் கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணலாமான்னு யோசித்தேன். இந்த விஷயத்த ஃபோனில் கேட்குறத விட நேர்லேயே கேட்கலான்னு சொல்லி என்னோட வீட்டிலேருந்து கிளம்பி திவாகரோட வீட்டுக்கு போனேன். அங்கே திவாகர் திவாகரோட ரூமில் தான் இருந்தான். அப்போ போய் நான் பார்க்குறப்போ திவாகர் குடிச்சிக்கிட்டு இருந்தான். திவாகர் குடிச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்துச்சு. ரூம்குள்ளே போயிட்டு அவனை திட்ட ஆரம்பித்தேன். இப்படி குடிக்கிறியே, உனக்கு குடிக்கிற பழக்கம்லாம் இருக்கா? எனக்கு குடிக்கிறவங்கள பார்த்தா சுத்தமாக பிடிக்காதுன்னு சொல்லி அவன்கிட்ட கோவப்பட ஆரம்பித்தேன். அதுக்கு திவாகர், எனக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லை, அதனால தான் குடிச்சேன்னு சொல்லி என்கிட்ட சொன்னான். இதை கேட்டதும் எனக்கு இன்னுமுமே கோவம் வந்துச்சு. குடிக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும்னு இப்படி சொல்றியான்னு சொல்லி சண்டை போட்டேன். அதுக்கு திவாகர், இல்லை, எனக்கு உண்மையிலேயே மனசு சரியில்லை, என்னோட மாமா வேலை விஷயமா என்னை 2 மாதம் வெளியூருக்கு போக சொல்லியிருக்காரு, உன்னை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது, உன்னை நான் உங்கள் வீட்டில் இருந்து போக வேணான்னு சொல்லி சொன்னனால என்னோட மாமா என் கூட சண்டை போட்டாரு. அவங்க எனக்கு கொடுக்க வேண்டிய மொத்த பணத்தையும் எனக்கு கொடுக்கல, உன்னால எனக்கு லாஸ் தான். நான் பக்கத்து ஊரில் ஒருத்தருக்கு அதிகமாக பணம் கொடுத்துருக்கேன், அதை நீ அங்கே தங்கி அவர்கிட்ட வசூல் பண்ணிட்டு தான் ஊருக்கே வரணும்னு சொல்லி என்கிட்ட சொன்னார். அது மட்டும் இல்லாமல் நீ அந்த பணத்தை வசூல் பண்ணிக்கிட்டு வந்தாதான் உனக்கும் கிரிஜாவுக்கும் நான் கல்யாணத்தையே நடத்த விடுவேன்னு சொல்லி சொன்னார். இதை கேட்டதுமே எனக்கு ரொம்பவே கவலையாக இருந்துச்சு. சரி, 2 மாதம் தானே, நான் வெயிட் பண்ணுறேன், நீ கவனமாக போயிட்டு வான்னு சொல்லி நான் திவாகர் கிட்ட சொன்னேன். இதுக்கப்புறமா திவாகர் அங்கேருந்து கிளம்பி அவங்க மாமா சொன்ன வேலையை முடிக்கிறதுக்காக போயிட்டான். இப்படியே போகிறப்ப ஒரு நாள் லக்ஷ்மி அவங்க வீட்டை கூட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் திவாகர் பின்வழியாக வந்து அவங்கள பின்புறமாக இருந்து கட்டிப்பிடிச்சிருக்கான். இதை பார்த்ததுமே லக்ஷ்மி ரொம்பவே அதிர்ச்சியாகி திவாகரை ஓங்கி ஒரு அறவிட்டிருக்காங்க. கோபமான லக்ஷ்மி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ இப்படி செய்வன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் உன்னோட அம்மா போல, எப்படி இப்படி செய்யறதுக்கு உனக்கு மனசு வந்துச்சுன்னு சொல்லி கோபத்தோட கேட்டிருக்காங்க.
அதுக்கு திவாகர், இதுதான் என்னோட உண்மையான குணம். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நீ ரோட்ல மயங்கி கிடந்தப்போ உனக்கு உதவி செய்யற மாதிரி வந்து அப்பவே எல்லா விஷயத்தையும் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னதை கேட்டு லக்ஷ்மிக்கு கோவம் இன்னுமே அதிகமாச்சு. நல்ல நேரம் கல்யாணத்துக்கு முன்னாடியே உன்னை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன், இல்லைன்னா என்னோட பொண்ணை நானே ஏமாத்திருப்பேன்னு சொல்லி சொன்னாங்க. என்னோட பொண்ணோட வாழ்க்கையே நாசமாக போயிருக்கும்னு சொன்னாங்க. இதுக்கு திவாகர், கிரிஜாவை கல்யாணம் செஞ்சு வைக்க எனக்கு விருப்பம் இல்லைனாலும் விட்டுருங்க, ஆனால் என்னை பற்றி கிரிஜா கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவீங்க? அவகிட்ட என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்துக்கோங்கன்னு சொல்லி கிரிஜா கூட தனிமையில் இருந்த வீடியோவை லக்ஷ்மி கிட்ட காட்டியிருக்கான். அந்த வீடியோவை பார்த்த லக்ஷ்மி உடனே அதிர்ச்சியாகி உறைஞ்சு போகிறாங்க. திவாகர் கிட்ட கண்ணீரோட கெஞ்சவும் ஆரம்பிக்கிறாங்க. தயவு செஞ்சு அந்த வீடியோவை டெலீட் பண்ணிரு, என்னோட மகளோட வாழ்க்கையை பாழாக்கிறாதன்னு சொல்லி கெஞ்சவும் ஆரம்பிச்சிருக்காங்க. லக்ஷ்மி கெஞ்சுறதை பார்த்து திவாகர் என்ன சொல்றானா, எனக்கு இறக்கமெல்லாம் காட்ட தெரியாது, வேணும்னா வேற ஒன்று கேட்குறேன், அதை நீ செய்யன்னு சொல்லி திவாகர் சொல்லியிருக்கான். உடனே லக்ஷ்மியும் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீ என் கூட தனிமையில் இருந்தா நான் எல்லா வீடியோவுமே அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே லக்ஷ்மி, என்னோட உயிர் போனாலும் இதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு திவாகர், சரி விடுங்க, நான் இந்த வீடியோவை ஆன்லைனில் அப்லோட் பண்ணிடுறேன், உங்கள் மகளோட வீடியோவை இந்த ஊரே பார்க்குற மாதிரி செய்கிறேன்னு சொல்லி மிரட்டுறான். உங்கள் பொண்ணுக்கு வேற ஒரு பையனை பார்த்தாலும் அவன் இந்த வீடியோவை பார்த்துட்டு என்ன பேசுவான், இதெல்லாம் தேவையான்னு சொல்லி அவங்கள வற்புறுத்தவும் ஆரம்பிச்சிருக்கான். இதையெல்லாம் பார்த்த லக்ஷ்மிக்கு வேற வழி இல்லாமல் அவங்களும் தனிமையில் இருக்க சம்மதிச்சிருக்காங்க. இப்படியே அவன் நினைக்கிறப்பெல்லாம் தனிமையில் இருக்க கூப்பிட்டுருக்கான். இப்படியே 10 நாள் போகும்போது லக்ஷ்மி திவாகரை பார்த்து தயவு செஞ்சு உங்ககிட்ட இருக்க வீடியோவை அழிச்சிருன்னு சொல்லி கெஞ்சிருக்காங்க. இப்படி திவாகர் லக்ஷ்மியும் பேசிக்கிட்டு இருக்கிறத கிரிஜா கவனிச்சிருக்காங்க. இந்த விஷயம் கிரிஜாவுக்கும் தெரிய வந்திருக்கு. இதை தாங்கிக்க முடியாத கிரிஜா இப்படி நாம ஏமாந்துட்டோமேன்னு நினச்சி திவாகரை கொலை செய்ய முடிவு பண்ணுறாங்க. திவாகரை நாம் நேரடியாக கொலை பண்ணோம் அப்படின்னா அந்த கொலைப்பழினால நம்ம ஜெயிலுக்கு கூட போக வேண்டிய நிலை ஏற்படும். அதனால இந்த கொலையை நாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி கிரிஜா ஒரு வித்தியாசமான முடிவை எடுக்கிறாங்க. அவங்களோட பிளான்க்கு டார்கெட்டு திவாகரோட மாமா தான். ஒரு நாள் திவாகரோட மாமாவை வீட்டுக்கு வர வச்சு அவருக்கு மது விருந்து கொடுத்து அவர்கிட்ட கொஞ்சம் வித்தியாசமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே பெரியசாமிக்கு கிரிஜா மேலே ஒரு கண் இருந்திருக்கு. அதனால கிரிஜா சொல்கிற எல்லா விஷயத்தையும் அவர் கேட்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. எனக்கு திவாகரை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை, திவாகர் கூட சேர்ந்து வாழணுங்கிற ஆசையும் இல்லை, எனக்கு உங்கள் கூட தான் வாழணும். திவாகர் உயிரோடு இருக்க வரைக்கும் நாம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்க முடியாது, நாம் ரெண்டு பேரையும் சேரவும் விட மாட்டான். அதனால திவாகரோட கதையை நீங்கள் முடிச்சுட்டு வந்தா உங்களுக்காக நான் காத்துட்ருக்கேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
கிரிஜா சொன்னதை கேட்ட பெரியசாமியும் திவாகர் இல்லை அப்படின்னா கிரிஜாவை நாம் அடையலான்ற முடிவுக்கு வர்றாரு. ஒரு கட்டத்தில் தன்னோட நண்பர்களோட உதவி மூலமாக திவாகரோட கதையை முடிக்கிறதுக்கான வேலை எல்லாத்தையுமே பார்க்குறாரு. கூலிப்படை மூலமாக திவாகரை அவர் கொலையும் பண்ணுறாங்க. கூலிப்படையை வச்சு திவாகரோட கதையை பெரியசாமி முடிக்கிறாரு. இதுக்கப்புறமா தான் நினைச்ச வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி கிரிஜா ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. கிரிஜா பழி வாங்கணும்னு சொல்லி தன்னோட எண்ணத்தை பெரியசாமியை விட்டு திவாகரை கொலை பண்ணி தான் மேலே பழி விழாம பார்த்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறமா இந்த கொலை சம்பந்தமா போலீஸ் விசாரிக்கிறப்ப தான் கிரிஜாவும் அவங்களோட அம்மாவும் முன்னுக்கு பின் முரடா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா தன்னால் எந்த உண்மையையும் மறைக்க முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் கிரிஜா எல்லா உண்மையையுமே போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. திவாகர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என் கூட பழகி என்னோட தனிமையிலிருந்து அதை வீடியோவாக எடுத்து என்னோட அம்மாவையுமே மிஸ்யூஸ் பண்ணியிருக்கான். ஒரு கட்டத்தில் இந்த வீடியோவை வெளியே விட்டுருவேன்னு சொல்லி எங்களை பிளாக்மெயிலும் பண்ணான். அதனால தான் திவாகரோட மாமாவை வச்சு திவாகரோட கதையை நாங்கள் முடித்தோம். இந்த கொலையில் எங்களுக்கும் பங்கு இருக்குன்னு சொல்லி உண்மையை சொல்லிக்கிட்டாங்க. இதனால போலீஸ் அவங்களே உண்மையை ஒத்துக்கிட்டதுனால இந்த கொலையில் சம்மந்தப்பட்ட எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி சிறையிலேயே அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தில் போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவ என்ன செஞ்சிருந்தாலும் நீங்கள் போலீஸ்கிட்ட வந்திருக்கணும், நாங்கள் அவங்கள கைது பண்ணி அதுக்கான தண்டனையை வாங்கி கொடுத்துருப்போம். அதுக்கு பதிலாக ஒரு குற்றத்துக்கு கொலை தான் தீர்வு அப்படின்றது கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னா மாப்பிள்ளை எப்படிப்பட்டவர், அவங்களோட குடும்பம் எப்படிப்பட்டதுன்னு சொல்லி விசாரித்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். இல்லைன்னா இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரதா செய்யும். இந்த சம்பவம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.